ஃபர்ஸ்ட் நைட் ரூம்க்கு ஹீரோ வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். அதனால 3 அவங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து தூக்கிட்டு வந்து பெட்ரூம்ல கடாசிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயினும் அப்பதான் வரா. மிரட்டுறதுனால எல்லாமே நடந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டியா என்ன? அந்த மாதிரி கனவு காணவே காணாத. கண்டிப்பா மிரட்டுறதுனால காதல் வராது, வேற என்ன வேணாலும் உன் லைஃப்ல நடக்கலாம் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் வருமா வராதான்றதை நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்த நான் இப்ப சொல்லிடுறேன், அதை மட்டும் உன் லைஃப்ல நீ மறக்கவே கூடாது. என்னை நீ பகைச்சிக்கிட்டினாலோ இல்ல நீ என்ன வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி எது பண்ணாலும் சரி, உன்னோட குடும்பம் நல்லா இருக்காது, அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னும் போது, அது எனக்கு தெரியும், அதுதான் அப்பவே சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டியே, இப்ப நான் என்ன பண்ணும் அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது உடனே என்ன பண்ணணுமா, புருஷனா என்னெல்லாம் பொண்டாட்டிக்கு பண்ணணுமோ அதெல்லாம் தான்டா பண்ணணும், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இவ கலாச்சிக்கிட்டு இருக்கா. ஆனா ஹீரோக்கு செமையா கோவம் வருது. ஏன்னா அவன் தான் இவளை லவ் பண்ணவே இல்லையே, நீ சொல்ற எல்லாத்துக்கும் நான் அடங்கி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத, கண்டிப்பா இதெல்லாம் என்னால முடியவே முடியாது, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கையெழுத்து போட்டிருந்தாலும் சரி, என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன், அதே மாதிரிதான் இதுக்கப்புறமும் இருப்பேன். நான் அவ்வளவுதான் காதலிச்சேன், அவ அப்படி என்னை விட்டுட்டு போயிருந்தா அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா எதுனா ரீசன் இருக்கும், அதை நீ யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பிளாக்மெயில் பண்ற அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்படியா, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எதுக்காக ஓடி போனா அப்படின்றது உனக்கு தெரியாதா? உன்னை விடவும் பணக்கார ஒருத்தனை சப்ஸ்டியூட்டா அவ வச்சுட்டே இருந்தா, நீ இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா நீனு, அவன் ஃபாரின் போயிட்டான்றதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டா, கடைசியில அவன் ஃபாரின்ல இருந்து வரான்ற ஃபோன் கால் வந்த உடனே உன்னை விட்டுட்டு ஓடிட்டா அப்படின்னு சொல்றா. அதெல்லாம் கிடையவே கிடையாது, நீ போய் சொல்ற, அது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்றான். உனக்கே கொஞ்ச நாள்ல எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். ஹீரோயினோட ரூம்ல அவளோட பெட்ரூம்ல படுக்க கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இவன் கெஸ்ட் ரூம்க்கு வந்து பாக்குறான், ஹாலுக்கு வந்து பாக்குறான். பார்த்தா சோஃபாவும் இல்ல, கட்டிலும் இல்ல, எதுவுமே கிடையாது. நீ என் ரூம்ல என் கூட தான் இருந்தாகணும், ஏன்னா நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, இங்க வந்து உனக்கு படுக்கிறதுக்கு பாய் கூட இருக்காதுடா மகனே, குளிர்ல செத்து போயிடுவ அப்படின்னு மிரட்டுறா. உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, எதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவப்படுறான். எனக்கு வெக்கமா எதுக்கு, நீ தான் என் புருஷனாச்சே, நான் தான் உன் பொண்டாட்டியாச்சே, எனக்கு வெக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோவை பிடிச்சி கிஸ் பண்ணிடுறா. ஹீரோவை எவ்வளவோ வந்து பிளாக்மெயில் பண்ணி மிரட்ட பாக்குறா. இருந்தாலும் அவன் சைலண்டாவே இருக்கானா. இவளுக்கு காண்டாயிடுது, இது ரொம்ப போர் அடிக்குது, ஒன்னும் தேவை கிடையாது, இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே எழுந்து போயிடுறா. வேற.